விருச்சிக ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான பலன்கள். விருச்சிக ராசி நபர்களுடைய லைஃப்பில் ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்க போறீங்க, நல்ல விதமான ரிஸ்க் அப்படிங்கிறது இந்த மாசத்துல. என்ன மாதிரியான ரிஸ்க் அப்படின்னா, அது ஏன் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ராசிநாதன் செவ்வாய் கிட்டத்தட்ட மூன்றாம் இடத்தில் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் ராசிநாதன் செவ்வாயே உச்சமாகக்கூடிய ஒரு நிலைமை. இந்த உச்சமாகக்கூடிய நிலைமையில இருந்து ஆறாம் இடத்தை பார்த்து கெடுப்பார் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். ஆறாம் இடம் என்பது வம்பு வழக்கு, முதன்மையாக வம்பு வழக்கு, அடுத்தது ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள், அடுத்ததாக கடன் பிரச்சனைகள், அடுத்ததாக முக்கியமாக சம்பள வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ ஆறாம் இடத்தை விதியும் உச்சமா இருக்குது, ஆறாம் இடத்தையும் பார்த்து கெடுக்க போகுது. இது நல்லதா கெட்டதா? ராசிநாதன் உச்சமா இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து ஒரு குழப்பத்துக்கு மத்தியில் ஒரு தெளிவான ஒரு கிறிஸ்டல் கிளியராக ஒரு தெளிவான ஒரு பலனை உங்களுக்கு நான் தர்றேன், தெளிவாக கேட்டுங்க. இது மட்டும் இல்லாமல் மூன்றாம் இடத்தில் சுக்கிரனுடைய தொடர்பு கிடைக்க வருது. விருச்சிக ராசியின் நான்காம் இடத்தில் சனி சூரியனுடைய கிரக யுத்த அமைப்புகள் வரப்போகுது. ஸோ கிட்டத்தட்ட சம்பள வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் இது. தொழில் பண்ணுறவங்க தான் சற்று தடுமாறக்கூடிய ஒரு காலம். தொழில் பண்ணுறவங்களுக்கு சரியான விதத்தில் இல்லை. அதே சமயம் சம்பள வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஓகே அப்படிங்கிறது ஃபைனலாக வச்சுக்கலாம். இப்போ என்ன பெரிய ரிஸ்க் எடுக்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் லைஃப்பை ஒரு ஸ்டாண்டர்டாக மாற்றிக்கணும் இல்லையா? நம்ம இப்படியே ஒரே மாதிரியே இருந்துக்கிட்டு இருந்தோம்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்கு மத்தியில் லைஃப்பில் ஒரு எந்திரிச்சு நிற்கணும், ஒரு ஸ்டாண்டர்டாக மாற்றிக்கணும், நமக்குன்னு இதுதான், இதை வந்து நம்ம பெருசாக கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி. விருச்சிக ராசி நபர்கள் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அவரவர் வயதிற்கேற்ப உங்கள் சக்திக்கு மீறின ஒரு உழைப்பை இந்த மாதத்தில் செலுத்த வேண்டியது இருக்கும். உங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக ஒரு கடுமையான ஒரு ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது உண்டு. அது வந்து நீங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இதை நான் எப்படி தான் செஞ்சேன்னு தெரில, இதெல்லாம் நான் வந்து எதிர்பார்க்கல, இது நம்மளால செய்ய முடியுமாலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க பின்னாடி. அப்போ அந்த மாதிரியான ஒரு பவர் அப்படிங்கிறது இந்த மாசத்துல விருச்சிக ராசி நபர்களுக்கு உருவாக போகுது. ஆக விருச்சிக ராசி நபர்கள் ஏன் இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப அந்த விஷயத்த சொல்றேன்னாக்கா, மூன்றாம் இடங்கிறது ஒரு உதவிகளும் கிடைக்கப்பெறும், நீங்களும் பிறருக்கு உதவி செய்ய முடியும், மற்றவங்களோட கம்யூனிகேஷன் கிடைக்கும், இல்லை யாரோட தயவும் இல்லாமல் நீங்களாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராசிநாதன் உச்சமாக இருக்கிறனால சொந்த காலில் நிற்க முடியும். குறிப்பாக வம்பு வழக்குகளை தீர்த்து கொள்ள முடியும். உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்தி கொண்ட வம்பு வழக்குகளை நீங்கள் சரி செய்து கொள்ள முடியும் இந்த மாதத்தில்.
இது கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், காவல் அமைப்புகள், போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கலாம், ஊருக்குள்ள பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம். எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் வம்பு வழக்கு பிரச்சனைகளை சரி செய்து கொள்ள முடியும். அதே சமயம் ராசிநாதன் உச்சமாக இருக்கிறதுனால உங்கள்கிட்ட கட்டுக்கிடங்காத கோபதாபங்களும் வரும். வீரமாக பிறக்கக்கூடிய ஒரு விஷயத்துல செவ்வாய் முதன்மை கிரகம். அப்போது இந்த மாசத்துல மூன்றாம் இடத்துல இருக்கிறனால உங்கள்ட்ட விவேகமும் வந்துடும். வீரம் பிளஸ் விவேகம் ரெண்டு அமைப்புகளும் சேர்ந்து காரியத்துல ஈஸியாக ஜெயிச்சிருவீங்க, வெற்றி பெறுவீங்க. யாராக இருந்தாலும் ஒரு கை பார்ப்பீங்க. சண்டை வம்புக்கு பஞ்சம் இருக்காது. ஃபைட் பண்ணி எப்படியா இருந்தாலும் ஜெயிச்சிருவீங்க. எதுக்கு பயப்பட மாட்டீங்க. ஒரு பயங்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. எதாக இருந்தாலும் ஒரு போல்டான ஒரு பர்சனாக இந்த மாசத்துல காணப்படுவீர்கள். எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும், யார் எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருந்தாலும் அத்தனை டார்ச்சரும் அடித்து உடைத்து ஓட வைக்கக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய். அந்த செவ்வாய் ராசிநாதன் இருந்து உச்சமாவது நீங்களும் அதே போல மற்றவர்களை செய்வீர்கள். பிரச்சனை கொடுக்கக்கூடிய நபர்களை இது வரைக்கும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு கூண்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருந்த விருச்சிக ராசி நபர்கள் இப்போ கூண்டை விட்டு உடைச்சிட்டு வெளில வந்து ஒரு லென்த்தாக போகக்கூடியது. ஒரு பறவை நம்ம கிளி வளர்க்குற திறந்து விட்டோம்னா எங்கே வேணாலும் போகும். அந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு சுதந்திரம் இல்லாமல் ஒரு அடைப்பட்டு இருந்த விருச்சிக ராசி நபர்கள் அது எங்கே வேணாலும் இருக்கலாம். நீங்கள் பொதுவாக இதான் ஃபைனல் பலன் உங்களுக்கு. ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு பல்ல கடிச்சிக்கிட்டு வேலை செய்கிற இடத்துலையோ, குடும்பத்துலேயோ, இல்லை அக்கம் பக்கத்துலேயோ, இல்லை எந்த பிரச்சனையோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுவாக வச்சுக்கலாம். அப்படிங்கிறபோது நீங்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இது வரைக்கும் இருந்து மனம் குமுறி சகிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா இந்த மாதத்தில் அந்த கட்டுப்பாட்டை உடைச்சு கொண்டு வெளியே வந்து நீங்கள் இண்டிபெண்டாக பறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பிப்ரவரி மாதம் விருச்சிக ராசி நபர்களுக்கு அமையும். சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும் லேபர் பிரச்சனையை சந்தித்து தொழிலில் ஒரு சரிவுகள் வரும். இதை மட்டும் மெயினாக பார்த்துங்க. சம்பள வேலையை பிடிக்கவில்லை என்றால் நிச்சயமாக மாற்றிக்கொள்வீர்கள். அதே போல் புதிதாக ஒரு வேலை வாய்ப்பையும் உருவாக்கி கொள்வீர்கள். இந்த சம்பள வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள் கடன் பிரச்சனையை நீங்கள் எப்படி தீர்ப்பதற்கான வழிகள் இந்த மாதத்தில் ஒரு விதையாக போடப்படும் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். கட்டுக்கடங்காத செலவுகள் எல்லாம் உங்களுக்கு குறையறதுக்கான வழிகளை கண்டுபிடித்து விடுவீர்கள். இது வரைக்கும் போட்டு செலவை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தா கூட அந்த செலவுகளை குறைப்பதற்கான வழிகள் உண்டு. ஆக விருச்சிக ராசி நபர்கள் லைஃப்பில் இந்த காலகட்டத்தில், அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுத்து, அதுவும் உங்களுக்கு தெரிஞ்ச வழிகளில் ரிஸ்க் எடுத்து நீங்கள் ஒரு சாதனையாளர் அப்படிங்கிற மாதிரி மாறுவீர்கள். ஒரு சில நபர்களுக்கு மறைமுகமான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத அடிக்கப்பெறும்.